ஆருத்ரா தரிசனம் காண வைகுண்டத்திலிருந்து பூலோகம் வந்த ஆதிசேஷன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பாற்கடலில் பள்ளி கொண்ட விஷ்ணு பகவான் ஒரு நாள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பார். இதை பார்த்த ஆதிசேஷன், விஷ்ணு பகவானே, உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று கேட்க, அப்பொழுது ஆடல் அரசரான சிவபெருமானின் நடனத்தை திருவாதிரை என்று கண்டேன். நடராஜராக சிவபெருமான் ஆடிய திருத்தாண்டவமே என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லியிருக்காரு. விஷ்ணு பகவானை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமானது. தன்னுடைய ஆசையை விஷ்ணு பகவான் கிட்ட சொல்ல, அவரோ ஆசி வழங்கி பூலோகத்திற்கு அனுப்பி வச்சிடறாரு. பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். நடராஜரின் நடனத்தை காண பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிகிறார். அவருடைய தவத்தை மெச்சிய எம்பெருமான் அவர் முன் தோன்றி, உன்னைப் போலவே வியாக்கிரபாத முனிவரும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இருவரும் சேர்ந்து தில்லைக்கு வாருங்கள், அங்கு என் திருத்தாண்டவத்தை காட்டுகிறேன் என்று கூறி மறைந்தார். பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் ஆனது. ஆனால் இவை அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம் தான். அவர் அசைவதால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். திருவாதிரை என்று எம்பெருமானின் நடனத்தை கண்டால் பாவங்கள் போகும், முக்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோனாகிய சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை.